இந்த இளம் புலி போல் சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
என்னைக்கு இருந்தாலும் எனக்கு நீதான் பொண்டா. எங்க அப்பத்தா வச்சிருக்க 25 பொருள 5 பவுன் உனக்கு தான்.
சின்ன பையல தொட்டா விட்டா ரொம்ப சிக்கலு, நீ அங்க இங்க தொட்டு புட்டா வரும் விக்கலு.
10 பவுனு. 15 15 15. 20 20 20. 25.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைகளா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இறக்கி வீட்டுல கூட விட்டுறேன் நான். பேசாம மட்டும் வாங்க கொஞ்ச நேரத்துக்கு.
இவங்கெல்லாம் பண்ணுற ரீல்ஸை பார்க்கும்போது மோனிகா டான்ஸ் மாதிரியே தெரில. இந்த மோகினி பை இருக்கு தெரியுமா, மோகினி பை டான்ஸ் மாதிரி இருக்குது. அந்த ரெட்டுக்கு பதிலாக வெள்ளை சேரீ கட்டிட்டு வந்து ஆடினா போதும், அடடா அந்த மோகினி பையே தோத்துறோம், அந்த அளவுக்கு இருக்கும்.
தஞ்சாவூர் ஜில்லாக்காரி கச்சேரிக்கு வாயேண்டி.
ரீசெண்டாக வந்து கமெண்ட்ஸில் நிறைய பேர் ரொம்ப வெயிட் போட்டீங்க அப்படின்னு வந்து சொல்றீங்க.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
ஆக்சுவலாக அது வந்து உண்மைதான். நான் வந்து கவனிக்காம விட்டுட்டேன். அப்போ வந்து பார்க்கும்போது எனக்கே அம்மால கொஞ்சம் வெயிட் போட்டோம் அப்படின்னு தோணுச்சு.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
அடே, நம்ம நாட்டு ஜிடிபி தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் நம்ம நாடு ஜிடிபியில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு தெரியுமா? தெரியாது. அது இல்லாமல் நம்ம நாட்டு மேலே அமெரிக்காக்காரனுங்க டேரிஃப் போட்டிருக்கானுங்க, அதாட்டும் தெரியுமா? அது எதனால போட்டாங்க அதாட்டும் தெரியுமா? அதுவும் தெரியாது. இதெல்லாம் தெரிய தெரியாது. ஆனால் எந்த பொண்ணு குண்டா இருக்குது, எந்த பொண்ணு ஒல்லியா இருக்குது, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்கடா.
என் சாமியை ஒண்ணு செஞ்சிடாதீங்க, என் அமுல் பேபியை ஒண்ணு செஞ்சிடாதீங்க.
நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? மாலையை கழுத்துமா உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருக்காங்க.
மச்சான், நீங்க எதை பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பார்.
இந்த வீடியோவில் பாய்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக அந்த ரெட் கலர் பொண்ணை தான் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவங்கள மட்டும் தனியாக க்ரோ பண்ணி காமிக்கிறேன். இதை எப்படி நான் சொல்கிறேன்னா, ஒரு ஆணோட மனசு ஒரு ஆணுக்கு தெரியாதா?
I know. I know.
அக்கா நீங்க மூக்குத்தி போட்டிருந்தா அழகா இருந்திருப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு.
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
உங்களுக்காக போடுறேன்.
1 year later.
ஒரு வழியா போட்டாச்சு.
ஏய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
இந்த மூக்குத்தி ரீல்ஸை நீங்கள் விட்டு தள்ளுங்க. இவாளோட இன்ஸ்டா பேஜுக்குள்ள போங்க. அங்கே Subscribtion ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதில் ஏதோ ஒன்று போட்டு வச்சிருக்கா. அது வீடியோ வாழோட ஃபோட்டோ எனக்கு தெரில. ஆனால் அதை பார்க்க மட்டும் எத்தனை ரூபா செலவு பண்ணணும் தெரியுமா? 18,999 ரூபா செலவு பண்ணணும். அது செலவு பண்ணால் தான் உங்களால் அந்த வீடியோ பார்க்க முடியாது. என்னென்னு தெரியல. ஆனால் அதுக்கு ஒரு கேப்ஷன் போட்டு வச்சிருக்கா. என்னென்னா, நான் வந்து சேரீ இப்படி தான் கட்டுவேன்னு போட்டு வச்சிருக்கா. அது இல்லாமல் சேரீ கழட்டுறது ரொம்ப ஈஸிலன்னு போட்டு வச்சிருக்கா. அது இல்லாமல் நான் வந்து சேரீ இல்லாமல் தான் இருப்பேன்னு வேறு போட்டு வச்சிருக்கா. எனக்கு ஒன்றே ஒன்று புரியலை, இவாளுக்கு மட்டும் எல்லாம் வைரத்தில் இருக்குமா அந்த இடம்?
இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ?
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
ஒண்ணுமே தெரியலையே.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்சா அந்த இயர் உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே? சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து இல்லைங்க.
இந்த ரீல்ஸை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு 5 கிலோ எலும்பு, 1 கிலோ சதை, 1 கிலோ முடி, 1 கிலோ துணி, இதெல்லாம் போட்டுட்டு ஒரு உருவம் டான்ஸ் ஆடின மாதிரியே இருக்குது.
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான். போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க. சாரி, உட்காருங்க. Thanks. ஐயோ, பெரியவர் நிக்கிறாரு. நான் யூத்துன்னு சொல்றான்.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குறேன்?
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
நம்ம தவளவா என்னென்ன பார்க்கும்போது வெளியே மட்டும்தான் 2K kids மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு இருக்கான். ஆனால் உள்ளே பார்த்தா ஏடி கிட்ஸ் மாதிரி கோமன்லாம் கட்டியிருக்கான். இப்போ பாருங்க, அந்த கோமனை தவிர ஊத்துட்டான். ஐயோ பாவம். இப்போ நடக்க நடக்க மணி சவுண்டில் கேட்கும், டான்ஸ் ஆடும்போது கூட கேட்கும்.
2000 years later.
Mi nombre es Nicolás y ella grita.
ஐயோ, கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
Wake up to reality.
Esto se fue mundial. A mí hay que bailarme todos los días, tú no me puedes pichar. Yo sé que te va a gustar. Tú te pones de espalda, que tu papi.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த வீடியோவை பார்த்த உடனே இது பாட்டி இல்லை, இது பியூட்டின்னு நல்லாவே தெரியுது.
நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன், பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா. அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க?
எதை வச்சு சொல்கிறேன்னா அதோட உடம்ப பாருங்க. பாட்டிக்கெல்லாம் இப்படி உடம்பே இருக்காது. இதை பார்த்தாலே தெரிய வேண்டாம் இது பாட்டி இல்லை, இது பியூட்டின்னு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
எதைத்தான் கண்டுட்ட நீ புதுசா, என்கிட்ட இல்லாதத பெருசா பெருசா.
உங்க அம்மா உசுரோட இருக்காளா?
என்ன கண்ணு மேல இருக்கீங்க?
உங்க அம்மா உசுரோட இருந்தா ஊட முந்து அடிச்சிருப்பேன்.
எதுக்குடி மாறி கணிதினுசா என் கூட பழகுனது.
சாப்பிடுறா.
நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற 90% ப்ராப்ளம் இவனுல மாதிரி ஆட்களால் தான். இவனுங்க எல்லாரும் அப்படி முறைச்சிட்டு ரீல்ஸ் பண்ணுறது, கத்தியை வச்சு ரீல்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் பெரிய ரவுடி நினப்பு போல. ஏன்டா கத்தி எடுத்தால் மட்டும் தான் ரவுடியா? டிப்டாப்பாக இருந்தவங்களாம் அடிக்க மாட்டேன்னு அர்த்தம் இல்லை தெரிஞ்சுக்கா. எல்லாருக்கும் அடிக்க தெரியும்.
தம்பி, சிரிக்க சிரிக்க பேசுறேன், ரொம்ப சீரியஸான ஆள் நான். கவனம் இல்லாம எதா பண்ற கூடாது.
மாற்றம் வரும்னு காத்துட்டு இருக்க நமக்கு ஏன் வெறும் தடுமாற்றமா வருதுன்னு எனக்கு தெரியல.
எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஆனா ஏன் தப்பு இல்ல, எதுவுமே ஏன் தப்பு இல்ல, அதுதான் இங்க பிரச்சனை.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
உன் எக்ஸ் உன்னை பிளாக் பண்ணா அது உன் தப்பு இல்ல. நீ அவ்வளோ நல்லா இருந்த, அவனால உன் இல்லாம தாங்க முடியல.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
தப்பு இல்ல, நீ இவ்வளோ செம்மையா இருக்க, உன்னை வச்சுட்டு அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து ஒன்றும் ஜல்லுலு சுலுலுலாம் சொல்லிட்டு இல்லை, இதுதான் ரியாலிட்டி.
என்னடி சொல்ற?
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஐயோடா, என்னோட வாழ்க்கையில் நான் எத்தனையோ உருட்டை பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உருட்டை நான் இப்போ தான்ப்பா கேட்குறேன். எப்படின்னா, உங்கள் லவர் உங்களை விட்டு போயாச்சா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்கள் லவர் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கீங்க, அடுத்த பொண்ணு கூட பெரிய, அதனால தான் உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்களாம்.
ஸோ அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு வந்து சோறு தான் திங்கிறியா இல்லை பில்லு திங்கிறியா பேப்பர்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.